இந்த மாதிரி இருந்துச்சு. அப்பயே கல்யாணம் பண்ணிக்கிற ஐடியாலாம் இல்லை மேடம், ஏற்கனவே ஒருத்தங்க ஏமாற்றிட்டு போயிட்டாங்க, நம்மளுக்கு வேண்டான்னு சொல்லிட்டு. அப்புறம் வந்து இன்னொரு டைம் இன்னொரு மாப்பிள்ளை வீட்டுக்காரர் வராருன்னு வந்து கேட்டாங்க. இங்கே பெயிண்ட் அடிக்கிறவங்க என்னை பார்த்துருப்பாங்க போல இருக்கு, பெங்களூர்காரர் வந்து பார்த்து கேட்டாங்க. சரி ஓகே இருந்து என்ன பண்ண போகிறோம், இவங்களுக்கு சம்பாரிச்சு கொடுத்தாலும் வேஸ்ட்டு, நமக்குன்னு ஒரு ரூபா பண்ண போகிறதில்ல இல்லைங்க. எங்கள் அப்பா எங்கள் அம்மாலும் அவங்களோட சுயநலம் தான் பார்த்துக்கிறாங்க. யாரும் அப்படி இருக்க மாட்டாங்க. எங்கள் அம்மா பாசம் தான், எங்கள் அப்பாவுக்கு தான் கொஞ்சம் இது பிடிக்காது என்ன. அப்புறம் சரின்னுட்டு பார்த்து ஓகே சொல்லிட்டு எல்லாம் பண்ணிட்டு இவங்க எங்கள் அப்பா கிட்ட நம்பர் வாங்கிக்கிறாரு. இவங்க அப்பா வாங்கிட்டு வாங்கி பேசினாங்க. அப்புறமா பேசிட்டு உங்கள் பொண்ணுக்கிட்ட கொடுங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க போல இருக்கு. கொடுத்தாரு. எங்கள் அப்பா ஃபோனில் தான் ஃபஸ்ட்டு பேசினேன். பேசுனதே நல்லா இருக்கீங்களா,
இது பெயிண்டரா இல்ல டீ கடைக்காரரா?
டீ கடைக்காரருங்க. அந்த பெயிண்டர் வந்து பார்த்துட்டு நிச்சயமெல்லாம் பண்ணிட்டாங்க, மாதிரெல்லாம் போட்டு கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டேன்.
ம்.
அப்புறம் எங்கள் கல்யாணத்துக்கெல்லாம் வாங்கண்ணா அப்படின்னு சொல்லி உங்கள் அப்பாவுக்கிட்டலாம் சொன்னேன். சரி வரேன்னு சொல்லிவிட்டு அவங்க ஃப்ரெண்டை விட்டு நீ இல்லைன்னு நான் செத்துருவேன், மருந்து குடிச்சிட்டேன்னு சொல்லிட்டாங்க மேடம். இவங்க அப்பா எங்கள் வீட்டுக்காரர் அப்படி சொன்னதும் நமக்காக ஒருத்தர் மருந்து குடிக்கிறானே நல்லா பார்த்து போனோம் அப்படின்னு நம்பி வந்துட்டேன்.
அந்த கல்யாணம் பண்ணல.
பண்ணலிங்க, விட்டுட்டு வந்துட்டேன்.
யார் உங்கள்கிட்ட ஃபோன்ல பேசினது?
இவங்க அப்பா தாங்க, எங்கள் எங்கள் வீட்டுக்காரருங்க.
இவங்க அப்பான்னா?